என் உயிரினில் கலந்துள்ள அனைத்து ஆன்மநேய சொந்தங்களுக்கும் அன்பான வணக்கம். இந்த உலகத்துல நம்ம பெருசு பெருசா வந்து யோசிக்கிறோம், பெருசு பெருசா சொத்தை சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறோம், பிரம்மாண்டமா சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறோம், லட்சக்கணக்கில் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறோம், கோடிக்கணக்கில் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறோம், வீடை சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறோம், காரு பங்களா எவ்வளோ சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா ஒன்னே ஒண்ணுத்தை மட்டும் நம்ம சேர்த்து வைக்க மறந்துட்டோங்க. என்னன்னா மன நிம்மதி மன அமைதியை சேர்த்து வைக்க மறந்துட்டோம். மிகப்பெரிய சொத்து, பிரம்மாண்டமான சொத்து எது கேட்டீங்கன்னா இந்த மன நிம்மதி மன அமைதி தாங்க. இந்த மன நிம்மதியை இழந்து மன அமைதியை இழந்து எத்தனை பேர் மன உளைச்சல்ல, ஓவர் டிப்ரெஷன்ல, மனநோயில எத்தனை பேர் சுத்தின்னு இருக்காங்க தெரியுமா? கஞ்சாவில விழுந்து, குடியில விழுந்து, பல போதைப் பொருட்கள்ல விழுந்து, மனநோயாளியா வந்து டிப்ரெஷன்ல எவ்வளவு பேர் கோமா ஸ்டேஜ்ல எவ்வளோ பேர் சுத்தின்னு இருக்காங்க. மன அமைதி இல்லாம மன நிம்மதி இல்லாம எவ்வளவு பேர் சுத்தின்னு இருக்காங்க. அப்ப இந்த மன நிம்மதி தான் மிகப்பெரிய சொத்து. ஏன்னா இன்னைக்கு எவ்வளவு பேர் கோடீஸ்வரனா பாருங்க, எவ்வளவு பேர் ஏழையா பாருங்க, மன நிம்மதி இல்லாம தான் வந்து கோயில் குளத்துல போயின்னு இருக்கான். எவ்வளவு பேர் வந்து பாருங்க, நீ மன நிம்மதி இல்லாம தான் சுத்தின்னு இருக்கான். அது அப்படி என்னதான் மன நிம்மதினா, மன அமைதி இருந்தாதான், மனசுல அமைதி இருந்தாதான் மன நிம்மதி வரும். மன அமைதி இல்லைன்னா மன நிம்மதி வராதுங்க. நீங்க எவ்வளவு பெரிய கொம்பாதி கொம்பானா கூட இருங்க, கார் வச்சிருங்க, பங்களா வச்சிருங்க, கோடீஸ்வரனா இருங்க, எவ்வளவு பேர் அம்பானி அதானி எவ்வளவு பேர் ஆனா வேணா இருங்க, மன நிம்மதி இல்லைன்னா உங்களால நிம்மதியா வாழ முடியாது. மன நிம்மதி இல்லைன்னா சந்தோஷமா வாழ முடியாது. மன நிம்மதி இல்லைன்னா உங்களால ஃப்ரீயா வாழ முடியாது. இல்ல டிப்ரெஷன் வரும், மனநோய் வரும், உங்களை தலை உடச்சிக்கிற அளவுக்கு உங்களை வந்து அந்த அளவுக்கு டிப்ரெஷன்ல இருப்பீங்க மன நிம்மதி இல்லைன்னா. இன்னைக்கு பாருங்களேன், இன்னைக்கு எவ்வளவு பேர் வந்து கோடீஸ்வரன்லாம் கோயிலுக்கு போறான், திருப்பதி போறான், எவ்வளவு பேர் கோயில்லாம் போறான். எதுக்கு போறான்னா அந்த கோயில்ல போய் காசை கொட்டுறான், நகையை கொட்டுறான், தங்கத்தை போடுறான். என்னன்னா நிம்மதி இல்லை அவனுக்கு, அமைதி இல்லை. எவ்வளோ வந்து அந்த சிலைக்கு அபிஷேகம் பண்றான், பால் அபிஷேகம் பண்றான், தயிர் அபிஷேகம் பண்றான். எதுக்காக? மன நிம்மதி இல்லை, மன அமைதி இல்லை. அப்ப கோடீஸ்வரனுக்கும் மன நிம்மதி கிடையாது. அவனும் வந்து கோயில் கோயிலா போறான். ஏழைக்கும் பாருங்க, அவனும் கோயில் கோயிலா போறான். அவங்க மொத்தத்துல எல்லாம் கோயில் கோயிலா போறாங்க. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா மன நிம்மதி இல்லை, மன அமைதி இல்லை. அப்ப மன நிம்மதி மன அமைதி எதுல இருக்குன்னா போதுன்ற அந்த எண்ணத்துல தாங்க இருக்கு. நீங்க வந்து யாரையும் பார்த்து வாழக்கூடாது. இப்ப நம்ம வந்து வாழ்றோம்னா நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம உடல் ஆரோக்கியத்தை நம்ம பார்த்துக்கணும், நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி வாழணும், நம்ம திறமைக்கு ஏற்ற மாதிரி வாழணும், நம்ம பிள்ளைகளை அப்படி வாழ வைக்கணும்னு அப்படி இருந்துட்டீங்கன்னா மன அமைதி மன நிம்மதி தானா தேடி வரும். அதை விட்டுட்டு வந்து பக்கத்து வீட்டுல வந்து அவன் கார் வாங்கிட்டான் நம்மளும் வாங்கணும், அவன் வந்து பைக் வாங்கிட்டான் நம்மளும் வாங்கணும், அவன் வந்து வீடு கட்டான், 2 மாடி வீடு கட்டான், 3 மாடி வீடு கட்டான், நம்மளும் வந்து அது மாதிரி கட்டணும் அப்படின்னா மன நிம்மதி இழந்து போயிட வந்தான், மன அமைதி இழந்து போயிட வந்தான். ஏன்னா அவன் வந்து எங்க கொள்ளடிக்கிறான்னு தெரியாது, அவன் எங்க திருடுறான்னு தெரியாது, அவன் எங்க வந்து லஞ்சம் வாங்குறான்னு தெரியாது, அவன் எங்க ஊழல் பண்றான்னு தெரியாது. இதெல்லாம் தெரியாம நீங்க வந்து அவனை பார்த்து நீங்க பண்ணனா நீங்க கடன் வாங்கணும், நீங்க வட்டிக்கு வாங்கணும், நீங்க ஃபினான்ஸ் வாங்கணும். இப்ப இது போல நீங்க வாங்கி பெருமைக்கு கோசம் தம்பட்டம் அடிக்கிறது வந்து இதுக்கோசம் நீங்க பண்ணீங்கன்னா வரட்டு கௌரவத்துக்காக பண்ணீங்கன்னா மன அமைதி இழக்க வேண்டியதான், மன நிம்மதி இழக்க வேண்டியதான். அப்போ ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப நீங்களா வாழ்ந்தீங்கன்னா மன அமைதி மன நிம்மதி தானா தேடி வருங்க. எந்த எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாதுங்க. எந்த எதிர்ப்பு இப்ப ஒரு உதவி செய்றீங்கன்னா அவங்க வந்து நன்றி சொல்லியா, அது டப்புன்னு அது ஒரு டிப்ரெஷன். என்னடா நன்றி சொல்லியே நன்றி சொல்லியே, அதுலேயே ஓவர் திங்கிங் வந்தோடனே என்னன்னா அது மன நிம்மதியே மன அமைதியை அது போல இப்ப கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்து விட்டு கொடுத்து போற தன்மை கிடையாது. கணவன் ஒண்ணு சொன்னா மனைவி ஒரு ஏர்மாறா சொல்றது, மனைவி ஒண்ணு சொன்னா கணவன் ஏர்மாறா போறது. இது மாதிரி இருந்தா எப்படி சந்தோஷம் இருக்கும்? வீட்டுல மன நிம்மதி இருக்கும், எப்படி இருக்கும்? மன அமைதி எப்படி இருக்கும்? இருக்காது. அப்ப அந்த குடும்பத்துல மன நிம்மதி மன அமைதி இல்லைனாலே அவ்வளவுதான், வீடே வந்து பூகம்பமா இருக்கும். எப்ப பார்த்தாலும் ஒரு மன உளைச்சல், எப்ப பார்த்தாலும் டிப்ரெஷன், எப்ப பார்த்தாலும் மனநோயிலே வந்து வீட்டிலேயே இருக்க வேண்டியதான், மனநோயாளி மாதிரி வீட்டிலேயே இருக்க வேண்டியதான். அப்ப மன நிம்மதி மன அமைதி நம்ம சேர்க்க வேண்டிய மிகப்பெரிய சொத்துங்க, மிகப்பெரிய சொத்து. அதுதான் நம்ம வந்து இந்த உலகத்துல நம்ம சேர்க்க வேண்டிய மிகப்பெரிய சொத்து. அதை விட்டு நம்ம எல்லா சொத்தையும் சேர்த்துன்னு இருக்கோம். எந்த சொத்தை சேர்த்தாலும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டி கூட பிரயோஜனம் கிடையாது. நீங்க எது வாங்கினாலும் டிப்ரெஷன் தான். நீங்க கார் வாங்குறீங்க, திடீர்னு பெட்ரோல் இல்லை, அது ஒரு மன உளைச்சல் தான். அது நீங்க என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. மன நிம்மதி மன அமைதி இழப்பீங்க. அப்ப பைக் வாங்குறீங்க, பெட்ரோல் இல்லை, இல்ல வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு, அதுக்கு செலவு வைக்கணும். ஒண்ணு ஒண்ணும் எல்லாமே ஒரு செலவு ஈத்துன்னு போய் தான் ஓடுமே தவிர வந்து நீங்க எதுவுமே வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் போட்டு அது முடிக்கிற மாதிரி எதுவும் கிடையாது. அப்ப மன அமைதி மன நிம்மதி எங்க இருக்குன்னா உங்க மனசுல தாங்க இருக்கு. உங்க மனசை நீங்க சரி பண்ணிட்டீங்கன்னா, உங்க மனசு அந்த போதுன்ற அந்த எண்ணத்துக்கு வந்துருச்சுன்னா, மனசு எதுவுமே எதிர்பார்க்கலன்னா மன நிம்மதி மன அமைதி தானா தேடி வரும். நீங்க வந்து எங்கெங்கேயோ போறீங்க, ஏதோ ஏதோ கோடிக்கணக்கில் ஏதோ செலவு பண்றீங்க மன அமைதிக்காக. கார் வாங்கி ஓட்டுறீங்க, ஒரு சந்தோஷம் கிடைக்கணும், மன அமைதி கிடைக்கணும், மன நிம்மதி கிடைக்கணும் அப்படின்னு கார் வாங்கி ஓட்டுறீங்க. அதுல உங்களுக்கு சாட்டிஸ்பேக்ஷன் ஆச்சு பாத்தீங்கன்னா, சாட்டிஸ்பேக்ஷன்ல ஒரு பைக் வாங்கி ஓட்டுறீங்க, எங்கெங்கேயோ ட்ரிப்பு போறீங்க, மன நிம்மதி மன அமைதி மன திருப்தி கிடைக்குன்னு பாத்தீங்கன்னா அது நிறைவு கிடைக்கல. ஏதோ ஏதோ மலைக்கு போறீங்க, கோயிலுக்கு போறீங்க, எங்கேயும் போறீங்க. ஆனா எதுக்காக போறீங்க? நிம்மதிக்காக தானே, அமைதிக்காக தானே. கிடைச்சதா? கிடைக்கல. ஏன்? எதுல? அதுல கிடையாது, கார்ல கிடையாது. மன நிம்மதி வந்து கார்ல கிடையாது, பைக்ல கிடையாது, சொத்துல கிடையாது, இங்க இருக்கு. இங்க உங்களுக்கு மன நிம்மதி வந்துடுச்சுன்னா நீங்க எங்க போனாலும் மன நிம்மதி தாங்க. நீங்க எங்க போனாலும் அமைதி தான் உங்களுக்கு. புரியுதுங்களா? இங்க ஆரவாரமா, இங்க டிப்ரெஷனா, இங்க மனநோயா இருந்தீங்கன்னா நீங்க கார் வாங்குங்க, பங்களா வாங்குங்க, வீடு எது வேணா வச்சிருங்க, ஒண்ணுமே கிடையாது. மன நிம்மதி வராது, மன அமைதி வராது. எழுதி வச்சிங்க, எழுதி வச்சிங்க, வராது, வாய்ப்பே கிடையாது. நீங்க என்ன வேணா கோடி சொன்னா கூட இருங்க, மன அமைதி வராது. இங்க இருக்கணும். இங்க வந்துச்சுன்னா அது எப்ப வரும்னா இல்லாதவங்களுக்கு கொடுங்க, ஏழைகளுக்கு கொடுங்க, இல்ல அனாதாசிரமம் போய் கொடுங்க, ஊனமுற்றவர்களுக்கு போய் கொடுங்க, மாற்றுத்திறனாளி கொடுங்க, ஏழை எளிய மக்கள்லாம் இருக்கிறாங்க அவங்களுக்கு கொடுங்க. எவ்வளவு உயிரினங்கள்லாம் கஷ்டப்படுது, எவ்வளவு மாடு நாய் காக்கா குருவி எவ்வளவு கஷ்டப்படுது. அதெல்லாம் இல்லாதெல்லாம் செய்யுங்க. அதெல்லாம் செஞ்சீங்கன்னா தானா உங்களுக்கு மன அமைதி மன நிம்மதி தானா தேடி வரும். இதெல்லாம் இல்லாம வந்து நீங்க வந்து சேர்த்து வைக்கணும் சேர்த்து வைக்கணும் சேர்த்து வைக்கணும் அதே ஒரு புடிப்பா இருந்தீங்கன்னா மன நிம்மதி வரவே வராது, வாய்ப்பே கிடையாது. அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, கொடுங்க, இல்லாதவங்களுக்கு கொடுங்க. ஏழை எளிய மக்கள் எல்லாரும், வறுமை சார்ந்த மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு, வீடு இல்லாதவங்களுக்கு, எல்லாம் பசி சாப்பாடு இல்லாதவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுங்க, கொடுத்து உதவி பண்ணுங்க. மன அமைதி மன நிம்மதி தானா உங்களை தேடி வரும். நன்றி, வணக்கம்.